ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எப்படி வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பிளான் பண்ணியிருந்தது ஆகஸ்ட் 15 அன்றைக்கி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வீடு எதுவுமே க்ளீன் பண்ணல, எந்த திங்ஸுமே வாங்கலை. பட் இந்தியாவிலேருந்து வர வேண்டிய திங்ஸ் எல்லாமே முன்னாடியே எனக்கு வந்துடுச்சு. ஸோ அதனால் ஆகஸ்ட் 8 பண்ணிடலாம், இல்லை அப்போ பண்ண முடியலன்னா ஆகஸ்ட் 15 பண்ணலான்னு தான் பிளானில் இருந்தேன். பட் என்னென்னா திடீர்னு ஆகஸ்ட் 8 பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ டியூஸ்டேலேருந்தே வீடு க்ளீனிங்கு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்காக தான் ஒரு புரூணை நாட்டில் இருக்க ஒரு இந்தியன் ஸ்டோருக்கு வந்து திங்ஸ்லாம் வாங்க வந்திருந்தோம். மெயினாக நமக்கு தேங்காய் கிடைக்கணும். அதுவும் தேங்காய் வந்து நம்ம எதிர்பார்க்குற சைஸில் கிடைக்கணும். அது ரொம்ப கஷ்டம். நாங்கள் டியூஸ்டே போனனால இந்தியன் ஸ்டோர்லேயே நிறைய தேங்காய் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு 5 தேங்காய் வாங்கிட்டோம். ஏன்னா 2 கலசம் வைக்கணும், அப்புறம் சமையலுக்கு வேணும், இலையில வந்து தேங்காய் உடைப்போம்ல, ஸோ அதுக்கெலாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டோம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து அப்போ தான் எல்லாமே ரெடி பண்ணோம். ஸோ என்ன வாங்குறது என்னென்னு ஐடியாவே இல்லை. பட் ஒரு 2-3 கடை தேடி பார்த்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். பட் என்னென்னா என்னால் அதெல்லாம் வீடியோஸ் எடுக்க முடியல. ஸோ அவ்வளோ பிஸி, அவ்வளோ டயர்டாக இருந்தனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வரலட்சுமி பூஜை வந்து நான் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். மறக்காமல் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து புரூணை நாட்டில் இருக்கோம். ஸோ இது வந்து தெரியாதவங்களுக்காக, புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருப்பாங்க. ஸோ புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ, அவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் நான் அடிக்கடி நாங்கள் இருக்க புரூணை நாடுன்னு சொல்கிறத வச்சு கிண்டல் பண்ணியிருக்காங்க. பட் அது பெருசாக எடுத்துக்கல. எதுக்காக நான் அதை அடிக்கடி சொல்கிறேன்னா, இப்போ மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் நம்ம நேம் சொன்னாலே அவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. பட் என்னென்னா ப்ரூனேங்கிறது நிறைய பேருக்கு தெரியல, இந்த மாதிரி ஒரு கண்ட்ரி இருக்கா அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ அதனால் வந்து நான் எப்போவுமே இன்ட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்க புரூணை கண்ட்ரின்னு சொல்லுவேன். சரி வாங்க நம்ம வரலட்சுமி பூஜைக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து தேர்ஸ்டேவே அம்மானை அழைச்சி புனர் பூஜை வந்து சனிக்கிழமை பண்ணி எடுத்துருவாங்க. பட் நான் வந்து எப்படின்னா ஃப்ரைடே அன்னைக்கு அழைச்சி அன்னைக்கு நான் எடுத்து வச்சுடுவேன். ஸோ ஏன்னா குட்டீஸ்லாம் வச்சுட்டு 3 நாள் என்னால் எப்படி சொல்கிறது, பாதுகாக்கிறதே ரொம்ப கஷ்டமான வேலை இந்த குட்டீஸ் கிட்ட. ஸோ அதனால் அன்னைக்கு வச்சு அன்னைக்கு நான் எடுத்துருவேன். வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணுறது, அப்புறம் டெக்கரேஷன், கோலம், பூஜை திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறது, ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே ரெடி பண்ணுறது எல்லாமே நான் தேர்ஸ்டேவே முடிச்சிட்டேன். அதே மாலை நான் தான் ரெடி பண்ணணும். நம்ம ஊராச்சுன்னா மாலைலாம் ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். பட் இந்த மாலையெல்லாம் கூட நானே தான் கோர்த்து எல்லாம் ரெடி பண்ணல. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒரு 2 o'clock கிட்ட ஆயிடுச்சு மொதல் நாள் நைட்டு. ஸோ அதனால் என்னால் வீடியோஸ் எதுவுமே கவர் பண்ண முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே நம்ம அம்மனை அழைச்சதுக்கப்புறம் நான் பூஜை பண்ணதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரைடே அன்னைக்கு மார்னிங் ஒரு 6:30 டு நம்ம 7:30க்குள்ளே வந்து அம்மனை அழைச்சிட்டோம். ஸோ ஹஸ்பண்ட் இருக்கும்போதே அழைச்சிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஸோ அதனால் நான் 7:30க்குள்ளே இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன் நான். அப்புறம் பிரசாதமும் வச்சு அவங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா பூஜை எல்லாமும் நானே குட்டீஸ்லாம் சேர்ந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம். வரலட்சுமி புக்குன்னு ஒன்று நமக்கு கடையிலே சேல் பண்ணுவாங்க. ஸோ அதை நான் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்திருந்தேன் போன வருஷமே. ஸோ அந்த புக்கில் இருக்கிறத நான் ஃபாலோ பண்ணி தான் எப்போவுமே வந்து பூஜை பண்ணுவேன். ஸோ 4 வருஷம், இது வந்து 4வது வருஷம் நம்ம பண்ணுறது வரலட்சுமி பூஜை. பட் லாஸ்ட் டைமை விட இந்த டைம் வந்து அலங்காரம் எல்லாமே சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு அழகாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்கள் எல்லாருக்குமே. மார்னிங் வந்துட்டு வெண்பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். ஸோ வெண்பொங்கல் பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணோம். குட்டீஸும் என் கூட சேர்ந்துட்டு அழகாக பூஜையில் உட்காந்து பூஜை பண்ணாங்க. அது கொஞ்சம் நேரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 10:30க்குள்ளே வந்து அந்த பூஜையை முடிச்சிட்டேன் நான். ஏன்னா 10:30க்கு மேலே ராகு காலம் வந்துடும். ஸோ அதனால் வந்துட்டு நான் அதுக்குள்ளே முடிச்சிட்டேன். ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வந்து ஒரே ஒரு முகம் மட்டும்தான் வச்சுருந்தேன், வெள்ளி முகம். இந்த டைம் மஞ்சள் முகமும் வச்சு சாமி கும்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் மஞ்சள் முகமும் வச்சுருந்தேன். நம்ம மொத மொத வாங்கின வெள்ளி முகமும் வச்சு தான் சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதையும் வச்சு நான் சாமி கும்பிட்டேன். கீழே இருக்கிறது வந்து வெள்ளி முகம், அதுக்கு வந்து கலசம் ரெடி பண்ணி அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் முகம். ஸோ அதுக்குமே அலங்காரம்லாம் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ உண்மையாக அந்த டைம் அழகாக வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவ்வளோ சந்தோஷம். ஸோ ஊர்லேயுமே ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருந்தோம். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அந்த டைம் அலங்காரம் எல்லாம் அழகாக வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அம்மன் அழைக்கும் போது வெண்பொங்கல் மட்டும் வச்சு அழைச்சிட்டோம் நாங்கள். ஸோ ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரசாதம் பண்ணி நம்ம சாமி கும்பிட்டோம். ஆக்சுவலி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அது பண்ணலாம். நான் வந்து ஒரு 5 பிரசாதம் மாதிரி, என்ன மாதிரி கணக்குனா, சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் வந்துட்டு வடை, பஞ்சாமிர்தம், பானக்கம், இது மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுருந்தோம். ஸோ ஈவினிங் போல் மத்தியானம் 1:30க்கே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்ல நேரம் இருந்துச்சு. ஸோ அப்போவே நான் பண்ணி வச்சா தான் ஈவினிங் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டுருந்தேன். ஸோ அவங்கெல்லாம் வரும்போது நம்ம அவங்கள கவனிக்க முடியும். ஸோ ஈவினிங் தேவையான பிரசாதம் எல்லாமே மத்தியானமே ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் 4 o'clock போல் நாங்கள் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அப்போ தான் 6 o'clock வந்து நம்ம பூஜை பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் வர கெஸ்ட்டை வந்து நம்ம கவனிக்கணும். அதனால் ஸோ குட்டீஸ்க்கு வந்து கோன் போட்டு விட்ருந்தேன். நான் வந்து வெனஸ்டேவே பிளான் பண்ணி அன்றைக்கே போட்டு விட்டுட்டேன். ஏன்னா தேர்ஸ்டே கண்டிப்பாக வேலை அதிகமாக இருக்கும். அந்த டைம் நம்மளால் கோன் போட டைமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ அழகாக 2 பேரும் காமிச்சாங்க. அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. இது எல்லாமே நான் தான் போட்டு விட்டுருந்தேன். அப்புறம் எனக்கும் நான் போட்டிருந்தேன். ஒரு கையில் நான் போட்டிருந்தேன், இன்னொரு கையில் ஹஸ்பண்ட் போட்டு விட்டாங்க. சும்மா சிம்பிளாக போட்டு விட்டாங்க அவங்களுக்கு வர மாதிரி. ஸோ கோன் போட்டிருந்தது டிசைன்லாம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ரெடி ஆனதுக்கப்புறமா ஆல்ரெடி பிரசாதம் ரெடி, சுண்டல் பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். மார்னிங் வந்துட்டு உளுந்து மட்டும் வடைக்கு ஆட்டி வச்சுட்டேன். ஸோ அந்த டைமுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 5:30க்கு மேலே தான் நான் வந்து வடை போட ஸ்டார்ட் பண்ணேன். வடையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பிரசாதம்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம்.
பண்ணிகிட்ருக்கப்பவே என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் அன்னைக்கு பண்ணுறனால ஸோ கூப்பிட்டவங்களுக்கும் ரொம்ப சங்கடம். ஏன்னா எங்கே போகிறது, எப்படி போகிறது, இத்தனை பிளேஸ்க்கு, ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சைடில் இருக்காங்க. ஸோ அதனால் எப்படி போகிறதுனே தெரியல. அப்புறம் அந்த ஃப்ரெண்ட் வந்து சீக்கிரமாக வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே அவங்க வரதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிவிட்டு பூஜையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கரெக்டாக நாங்கள் தீபார்த்தனை காட்டும் போதே வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு எங்களுக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு பிரசாதமும் கொடுத்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ அவங்க கூட மட்டும் தான் நல்லா ஃபோட்டோஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஃபேமிலிஸ் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருந்தேன் நான். அவங்க வந்து நைட் 12 மணி தான் வந்தாங்க. அவங்க கூட அதுக்குள்ளே நான் ரொம்ப டயர்டாயிட்டேன்.
பாலும் திணித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்யுங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு தந்து தமிழ் மூன்றும் தா. சிவ சம்பு ஹர ஹர சம்பு பவனாச கைலாச நிவாச பவனாச கைலாச நிவாச பார்வதி பதே ஹரே பசுபதே பார்வதி பதே ஹரே பசுபதே கங்காதர சிவ கௌரி பதே சிவ சம்பு ஹர ஹர சம்பு சிவ சம்பு ஹர ஹர சம்பு பவநாச கைலாச நிவாச கமலாச கைலாச நிவாச பவநாச கைலாச நிவாச பவநாச கைலாச நிவாச ஹரே பசுபதே கங்காதர சிவ கௌரி பதே சிவ சம்பு ஹர ஹர சம்பு சிவ சம்பு ஹர ஹர சம்பு பாலாச நிவாச பார்வதி பதே ஹரே பசுபதே பார்வதி பதே ஹரே பசுபதே கங்காதர சிவ கௌரி பதே சிவ சம்பு ஹர ஹர சம்பு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து 12 மணிக்கிட்ட வந்தாங்கன்னு சொன்னேன்ல. ஆக்சுவலாக அவங்களுமே அன்றைக்கி வந்து அம்மன் அழைச்சி பூஜை எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு எப்படின்னா வீட்டில் ஏதாவது ஆள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே பூஜைக்கு வந்தாங்க. பட் எங்களால் யாரும் பூஜைக்குமே போக முடியல. ஏன்னா என்னால் நான் ரொம்ப டயர்டாகிட்டேன். என்னால் 7 o'clock மேலே சுத்தமாக முடியல. கண் எரிச்சல், தூக்கம் அப்படின்னு வந்துகிட்டே இருந்துச்சு. பட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம கலசம் வச்சுருக்கனால தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக எந்திரிச்சு அப்படியே கொஞ்ச நேரம் பாட்டு பாடிட்டு குட்டீஸே பாட வச்சுட்டு அப்படியே டைம் ஓட்டிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. வந்துட்டு அவங்கள கவனிச்சிட்டோம். பட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. நம்ம எப்படி பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி மற்றவங்க பூஜையில் நம்ம போய் கலந்துக்கிட்டாலும் அதே பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க அந்த வரலட்சுமி பூஜையை பொறுத்தவரை. ஸோ அதனால் என்னால் போக முடியல அன்னைக்கு. பட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. நான் என்ன மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வெத்தலை பாக்கு, வளையல் எல்லாமே ஊர்லேருந்து தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த கிண்ணம் மட்டும் நான் இங்கே வாங்கினேன். ஸோ இது ஒரு பவுல் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை இங்கே வாங்கினேன். மஞ்சள் கயிறு இது எல்லாமே ஊர்லேருந்து வந்தது. அப்புறம் புக்கு, மெஹந்திலாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஸோ அதனால் அது எல்லாமே ஊரில் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு ப்ளவுஸ் பீட்டு வச்சு கொடுத்துருந்தேன். இதை என்னோடய ரிட்டன் கிஃப்ட்டு வரலட்சுமிக்கு. ஸோ ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு அன்றைக்கி ஃப்ரைடே நைட்டு அம்மனை நகர்த்தி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாட்டர்டே மார்னிங் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து கலைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த முகத்தோட தேங்காயை சேர்த்து அரிசி பானைக்குள்ளே வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அலங்காரம் பண்ண அம்மனை கலைக்கும் போது உண்மையாகவே சங்கட்டமாக தான் இருக்கும். ஏன்டா கலைக்கிறோன்னு கொஞ்சம் நேரம் வச்சிருக்கலாமே அப்படின்னு தோணும். பட் இருந்தாலும் நம்ம எடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால் எல்லாமே எடுத்து வச்சுட்டு, ஸோ எடுத்து வச்சோடனே பூஜை ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னையை கூப்பிட்டுருந்தாங்கல்ல, ஸோ வரலட்சுமி பூஜைக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே தான் போனேன். ஸோ ஒரு 3 ஃபேமிலிஸ் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கேயும் அம்மனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் நான். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஃபேமிலியில் இல்லை மாமியார் வீட்டு சைடில் அம்மா வீட்டு சைடில் இந்த மாதிரி யாராவது வரலட்சுமி பூஜை பண்ணுறாங்களா, அதனால தான் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. மாமியார் வீட்டு சைட்லேயும் சரி அம்மா வீட்டு சைட்லேயுமே வந்து வரலட்சுமி பூஜை வந்து பழக்கம் கிடையாது. ஆனால் மேரேஜுக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பூஜைக்கு அப்போ போய் பார்த்து எனக்கு ரொம்ப ஆசை வந்து நானும் இதை பண்ணணும், மேரேஜுக்கு அப்புறம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வருஷம் வந்து 4th year, 4 வருஷம் ஆயிடுச்சு. என்னால் நம்ப முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஸோ எடுத்து கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது, நீங்களுமே தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலி ஆகஸ்ட் 15 தான் பண்ணணும்னு இருந்தேன். பட் திடீர்னு பிளான் பண்ணி ஆகஸ்ட் 8 வரலட்சுமி பூஜை பண்ணனால நிறைய பேர் என்னால் இன்வைட் பண்ண முடியல. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் எல்லாரையும் கூப்பிட்டு சிறப்பாக பண்ணிடலாம். ஸோ ரொம்ப நன்றி. Thank you guys. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.